Manipur மாநிலத்தில் இவ்வளவு பெரிய வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றும் கூட மாநில முதலமைச்சரை கூட இன்னும் பாஜக தலைமை மாற்றவில்லை. இதற்கு காரணம், இந்த வன்முறை சம்பவங்களால் அந்த கட்சியின் வாக்கு வங்கிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அந்த மாநிலத்தில் என்ன சூழல் நிலவுகிறது என்பதை நுணுக்கமாக பார்க்கலாம். manipur மாநிலத்தை பொறுத்தவரை மன்னர் ஆட்சி காலங்கள் முதலே மலைப்பகுதிகள் தனியாகவும் பள்ளத்தாக்கு பகுதிகள் தனியாகவுமே நிர்வாகம் செய்யப்பட்டன. இனம், மொழி, உடை, கலாச்சாரம் என அனைத்து வாழ்வியல் விஷயங்களும் இரு பிரிவுகளாக மக்கள் காலம் காலமாக வாழ்ந்து வருகின்றனர். அதுவே தற்பொழுது வரை தொடர்ந்து வருகின்றது. அதாவது இன்றும் கூட மலைப்பகுதி மக்களுக்கு ஒரு சட்டம், பள்ளத்தாக்கில் வசிப்பவர்களுக்கு ஒரு சட்டம் என்றுதான் உள்ளது. மலைப்பகுதியில் வசிப்பவர்கள் குக்கி பழங்குடி கிறிஸ்தவர்கள் ஆவார். இவர்களுடன் நாகா மக்களும் வசிக்கின்றனர். பள்ளத்தாக்கு பகுதியில் மெய்த்தி இந்துக்களும் மெய்த்தியிலிருந்து முஸ்லிம்களாக மாறிய மெய்த்தி பங்கல் இனத்தவரும் வாழ்கின்றனர். manipur இல் மொத்தமுள்ள அறுபது சட்டமன்ற தொகுதிகளில் மெய்த்தி இந்துக்கள் வாழும் பள்ளத்தாக்கு பகுதியில் தான் நாற்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மலைப்பகுதியில் இருபது சட்டமன்ற தொகுதிகள் மட்டுமே உள்ளன. இதனால் மெய்த்தி இந்துக்கள் காலம் காலமாக அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி வருவதோடு கல்வி, பொருளாதாரம் ஆகியவற்றிலும் ஓரளவு முன்னேறியுள்ளனர். அதே நேரம் மலைப்பகுதியில் வசிக்கும் குக்கி மற்றும் நாகா பழங்குடிகள் பெரிய அளவில் நில உடைமையாளர்களாக இருந்து வருகின்றனர். இதற்கு காரணம், இங்கு அவர்களை தவிர வேறு யாரும் நிலம் வாங்க முடியாது. அதாவது காஷ்மீரில் கூட முன்னர் வெளிமாநிலத்தவர் தான் நிலம் வாங்க முடியாது என சிறப்பு சட்டப்பிரிவு ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது இருந்தது. அந்த சட்டத்தை modi அரசு நீக்கியது. ஆனால் manipur இல் அந்த மாநிலத்தின் பிற பகுதிகளை சேர்ந்தவர்களே மலைப்பகுதியில் நிலம் வாங்க முடியாது, பழங்குடியினர் மட்டுமே வாங்க முடியும். இந்த நிலையில் தான் மெய்த்தி இந்துக்கள் தங்களையும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதனை பரிசீலித்த நீதிமன்றம் மெய்த்திகளை பழங்குடி பட்டியலில் சேர்ப்பது குறித்து பரிசீலிக்கலாம் என்று அறிவித்தது. இதுதான் வன்முறைக்கு தூபமிட்ட முதல் நிகழ்வு. இந்த உத்தரவை கண்டித்து பழங்குடியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மெய்த்திகளும் பதில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே மெய்த்தி பெண்களை குக்கி பழங்குடியின இளைஞர்கள் பலாத்காரம் செய்வது போன்று போலி வீடியோ மற்றும் புகைப்படங்களை பரப்பிவிடப்பட்டன. இதற்கு பிறகுதான், அதாவது மே நான்காம் தேதி முதல் குக்கி பெண்களை பலாத்காரம் செய்வது, கொலை செய்வது போன்ற நிகழ்வுகள் அரங்கேறின. தற்பொழுது மாநில பாஜக அரசில் மெய்த்தி மற்றும் குக்கி இனத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் உள்ளனர். இவர்களில் மெய்த்தி இனத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் முதலமைச்சருக்கு ஆதரவாக உள்ளனர். அதே நேரம் குக்கி இனத்தை சேர்ந்த ஒன்பது எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் தங்கள் இனத்திற்கு எதிராக இருப்பதாகவும் அவர் மீது நம்பிக்கை இல்லை என்றும் கூறி பாஜக தலைமைக்கு கடிதம் எழுதினர். அதே போல குக்கி இனத்தை சேர்ந்த பாஜக அமைச்சர்கள் கலவரம் வெடித்தது முதல் தலைநகர் இம்பாலுக்கு வருகை தருவதை நிறுத்திவிட்டனர். இதன் மூலம் அவர்கள் அரசியல் நிலைப்பாட்டை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எது எப்படியானாலும் மெய்த்திகள் வாழும் பள்ளத்தாக்கு பகுதியில் மட்டும் நாற்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு வெற்றி பெற்றாலே மாநிலத்தின் ஆட்சியை பிடித்து விடலாம்.
குக்கி இனத்தவரின் ஆதரவு தேவையில்லை. இதன் காரணமாகவே மெய்த்தி குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாநில பாஜக அரசு தயங்குவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் இவற்றை பாஜக தலைமை திட்டவட்டமாக மறுத்து வருகிறது.